பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த விடுதலை நேர நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். நீங்கள் அநேகர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து எங்களுக்கு அநேக கடிதங்கள் மூலமாக, ஃபோன் மூலமாக நீங்கள் தெரியப்படுத்துகிறீங்க. அந்த அன்புக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் இன்னும் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். அநேகருக்கு இந்த நிகழ்ச்சி நீங்கள் தெரியப்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் ஒரு எதிர்பார்க்கிற ஒரு காரியம், ஆண்டவர் நம்மளை குறித்து என்ன ஒரு எதிர்பார்க்கிறார் என்று நாம் பார்ப்போமானால், சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்தொன்பது சொல்கிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கிறது, கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். நீதிமான்களுக்கு வரும் துன்பம் அநேகம், கர்த்தர் அவனோடு இருந்து அவனை விடுவிப்பார். அப்போ நீதிமான்களுக்கு துன்பம் வரும், அநேக துன்பங்கள் வரும். அவன் நீதிமானா இருக்கிறான், வேலையில் துன்பம் வரும். அந்த வேலையில் அவன் உண்மையாக இருக்கிறனால அவன் கூட வேலை பார்க்குறவன் சில தவறை பண்ணுவான். அப்போ இவன் உண்மையாக இருக்கணும், இவன் உண்மையாக சொல்லுவான், இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவான். அப்போ அவனுக்கு மூலம் துன்பம் வரும். அவன் மூலமாக அவனுக்கு பயங்கரமான டார்ச்சர் வரும். ஊழியத்தில் உண்மையாக இருப்பாங்க, குடும்பத்தில் உண்மையாக இருப்பாங்க, பணி செய்கிற இடத்துல உண்மையாக இருப்பாங்க நீதிமான். அப்போ அந்த நீதிமான் உண்மை உள்ளவன். அப்போ நீதிமான் உண்மையாக இருக்கும்போது அவனுக்கு அநேக துன்பங்கள் அவனை சூழ்ந்து கொள்ளும். எனக்கு ஒரு நல்ல ஞாபகம் வருது பார்த்துக்கோங்க. அப்போ நான் இயேசுவை ஏற்றுக்கொள்ளலை. எங்கள் கிராமத்தில் விளையாட்டு போட்டி வைப்போம். எனக்கு என்ன நல்லா ஞாபகம் இருக்கிறது. அப்போ அதில் முக்கியமான ஒரு பொறுப்பாக நான் இருந்தேன். அப்போ பொறுப்பாக இருக்கும்போது பல அந்த கண் எல்லாம் நடத்தி முடித்து கொஞ்சம் ஒரு அமௌண்ட் இருந்தது கையில். அப்போ ஒரு பதினெட்டு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஐநூறுரூபான்னு பெரிய ஒரு ஆச்சரியம். அப்போது நாகர்கோவிலில் எனக்கு தெரியாது. அப்போ எங்கள் ஊரில் ஒரு பிரதர் ஹோட்டலில் வேலை பார்த்தார். அந்த ஹோட்டலில் வேலை பார்க்கும்போது அவர் நாகர்கோவில் அடிக்கடி வருவார். அப்போ இவங்க ரெண்டு பேர்ட்டையும் நாங்கள் சொன்னோம், நீங்கள் பேட்டு, இந்த கிரிக்கெட் பேட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோம். அந்த கிரிக்கெட் பேட்டு வாங்கிட்டு வந்தாங்க.
எல்லாருக்கும் அந்த பேட்டை கண்டோடனே அப்படியே ஒரு அப்படியே குளிர்ச்சி ஆயிட்டு. எனக்கு அந்த பேட்டை பார்த்தோன்னே, அவங்க சொன்ன ரேட்டை பார்த்த உடனே இது பொய் அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு இது இருந்தது எனக்கு. அப்போ நான் வந்து கரெக்டாக இருந்தேன், கரெக்டாக இருப்பேன். அப்போ இது வந்து பொய்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்ன உடனே அந்த டீமில் இருக்க எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா என்னை ஒதுக்குனாங்க, பேச மாட்டாங்க. நான் அதை கண்ணில் அப்படியே வந்துட்டேன். சில நாட்கள் கழிந்தது. அதில் ஒரு நபர் சொன்னார், அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்கல்ல அது உண்மை, நாங்கள் எல்லாரும் அந்த பேட்டை பார்த்து மயங்கிட்டோம், நீங்கள் சொன்ன காரியத்தை நாங்கள் மனசில் ஏற்றுக்கொள்ளுடைய பக்குவம் இல்லை. எல்லாரும் என்னைய பேசுகிறாங்க. அப்போ நீதிமான்களுக்கு அநேக துன்பம். நீதிமான் இது தவறுனா தவறுன்னு சொல்லுவான். அநேக போராட்டம், அநேக துன்பம் என் வாழ்க்கையில் வந்தது. ஆம் பிரியமானவர்களே, அப்போ நீதிமான்களுக்கு துன்பம் வரும். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்கிறது, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ள நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். அப்போ நீதிமான் இருக்கிற ஜனத்துக்குள்ள எத்தனை ஆயிரம் ஜனங்கள் இருந்தாலும் நீதிமான் உண்மையும் உத்தமமாய் இருக்க வேண்டும். சபையில் ஒரு பொறுப்பு கொடுத்தாலும் உண்மையும் உத்தமமாக இருக்கணும். உலக ரீதியான ஒரு பொறுப்பை கொடுத்தாலும் உண்மையும் உத்தமமாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல உண்மையும் உத்தமமாக இருக்கணும். ஒரு பணியில் அமர்த்தப்பட்டிருந்தாலும் அந்த எஜமானுக்கு உண்மையும் உத்தமமாக இருக்கணும். அப்போ இன்றைக்கி நாங்கள் ஊழியம் செய்கிற நாங்கள் அந்த எஜமானுக்கு உண்மையும் உத்தமமாக இருக்கணும். ஒருதனுக்கடுத்து ஒருதங்கடுத்து ஒருதன் போகக்கூடாது. அந்த நீதிமான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் நம்ம உண்மை உத்தமமாக இருக்கணும். நான் யாரை குறித்து நான் பேசலை, நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில், எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் நான் உண்மை உத்தமமாக இருக்கிறேன். அப்போ அந்த உண்மை உத்தமமாய் கர்த்தர் பார்க்கிறார். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள் நீதிமானாக எண்ணப்பட்டான். அப்போ நம்ம இருக்கிற இடத்துல, நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ அங்கே நீதிமானாக இருக்க வேண்டும். நம்ம வேலை செய்கிற இடத்துல கவனமாக இருக்க வேண்டும். நீதிமான், நீதிமான் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். நீதிமான் சந்ததி ஒரு துணி அப்பத்துக்கு அலைந்து திரிவது இல்லை. நீ நீதிமானா இருந்து பார், உன் பிள்ளைகளை கர்த்தர் போஷிப்பார், உன் குடும்பத்தை போஷிப்பார், உன்னை பாதுகாப்பார். தேவ சேனை உனக்கு இறங்கி வரும் நீ நீதிமானா இருக்கும்போது. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்கிறது, நாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்குனதற்கு கர்த்தர் மனஸ்தாபப்பட்டாராம்.
அவர் உருவாக்கின மனிதர்களை குறித்து அவர் மனஸ்தாபப்படுறார். ஏன் மனஸ்தாபப்படுகிறாரு? எங்க பார்த்தாலும் பாவம், எங்க பார்த்தாலும் காரியங்கள், எங்க பார்த்தாலும் தவறான காரியங்கள், எங்க பார்த்தாலும் இச்சைகள், எங்க பார்த்தாலும் விபச்சாரம், எங்க பார்த்தாலும் வேசித்தனம், எங்க பார்த்தாலும் வேசித்தனங்கள், அசுத்தங்கள். அப்ப நீதிமான் ஆண்டவர் அழிக்க போகிறார், அவருடைய ஜனத்தை அழிக்க போகிறார். அத்தனை பேரும் நோவா மாத்திரம்தான் நீதிமான கண்டாராம். ஏன் ஏன் இன்னைக்கு நம்ம நீதிமானா பார்க்க முடியல? என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்க இருக்கிற இடத்துல நீங்க கர்த்தரை அறிந்திருக்கிறபடினால் அந்த இடத்துல நீங்க தான் நீதிமானா இருக்க வேண்டும். உன் குடும்ப நீதிமானா இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் நாம் நினைப்போமானால் நாம் பாதுகாக்கப்படுவோம். அப்ப நீதிமானன் இருக்கும்போது நீ பாதுகாக்கப்படுவாய். நம்ம நீதிமானாய் இருக்கும்போது கர்த்தருடைய சேனை நம்மளை பாதுகாக்கும். அப்ப நீதிமானுக்கு அநேக துன்பங்கள் வரும். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு ஏழு சொல்லுகிறது, துன்பத்தின் நடுவில் நான் நடந்தாலும் என்னை உயிர்ப்பிப்பீர். நான் துன்பத்தின் பாதையில் நடந்தாலும் நீர் எனக்கு உயிரை தருவீர். நீர் தான் எனக்கு உயிரை தர முடியும். நான் நீதிமான் நடக்கிறேன், நான் உமக்காக நீதிமானாய் வாழுவேன். அவன் பாருங்க சொல்றாரு, துன்பத்தின் நடுவில் நான் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிக்கிறவர். சங்கீதம் தொண்ணூறு பதினஞ்சு சொல்லுகிறது, நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷத்துக்கும் சரியாய் எங்களை மகிழ பண்ணுவீர். ஐயா, எவ்வளோ துன்பத்தை அனுபவிச்சிட்டோம், கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோம், எல்லாவற்றையும் அனுபவிச்சிட்டோம் ஐயா. நாங்கள் பட்ட துன்பத்துக்கு, நாங்கள் பட்ட ஆண்டவர் கண்ணீருக்கு அளவே இல்லை. எங்கள் குடும்பம் எங்களை நெருக்குது, எங்கள் குடும்பங்களை அவதூறாக பேசுகிறாங்க ஐயா. நாங்கள் நீதிமானாய் நடக்கிறோம், எங்கள் வர்ற துன்பம் எத்தனை துன்பம் வருகிறது ஐயா. நான் பட்ட துன்பத்துக்கு அது சரியாக ஒரு மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தை நீர் தருவீர் நான் நம்புகிறேன். நான் நம்புகிற ஆண்டவரே, ஒரு சரியான ஆசீர்வாதத்தை நம்புகிற ஆண்டவரே, என்னை கைவிட மாட்டீங்க ஆண்டவரே. நீதிமான் ஒரு துணி அப்பத்துக்கு அலைந்து திரிவதில்லை ஆண்டவரே. ஆம் பிரியமானவர்களே, நீதிமான் யார்? நீதிமான் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் நீதிமான். அந்த நீதிமானுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும்.
அதான் நோவா நோவாவை பார்த்தான்னு சொன்னார். இவ்வளோ ஜனங்கள் மத்தியில் எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்க, ஆனாலும் இந்த மக்கள் மத்தியில் உன்னை ஒருவனாக நான் நீதிமான கண்டேன். நான் உன்னை நீதிமான கண்டபடியினால் உன் உன் மனைவி, உன் பிள்ளைகள், உன் மருமக்குமார் நான் பாதுகாப்பேன். நான் அந்த ஜனத்தை அழிக்க போகிறேன். நீ சொல்லு, நீ ஒரு பேழையை கட்டு, அந்த பேழை தான் சபை. இந்த பேழைக்குள்ள வந்த குடும்பம் பாதுகாக்கப்படும். நான் மழையை அனுப்ப போகிறேன், நான் நிக்கிரகம் பண்ண போகிறேன், நான் ஆழங்களை திறக்க போகிறேன், ஊற்றுக்களை திறக்க போகிறேன். அவர் பிரசங்கம் பண்ணார். எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க, பைத்தியம், மழை வரப்போகுதான், பேழை எழும்ப போகிறதா, கதை குடும்பத்தை பாதுகாக்க போகிறாரா, என்னெல்லாம் பேசியிருப்பாங்க. நோவா எல்லாவற்றிலும் அமைதியாக இருந்திருப்பார். பேசுங்க, ஒரு நாள் வரப்போகிறது, மழை பெய்ய போகிறது, பேழை எழும்ப போகிறது, நான் பாதுகாக்கப்படுகிறேன். அன்னைக்கு அம்மா ஐயான்னு கூப்பிட்டாலும் கதவு திறக்கப்படாது. இதோ வாசப்படியில் இருந்து நான் கதவை தட்டுகிறேன், ஒருவன் திறந்தால் அவனுக்குள்ளே நான் பிரவேசித்து நான் போஷிப்பேன்னு சொன்னீங்க. சீக்கிரம் ஆண்டவரே, வாசப்படியில் கதவு தட்டி கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரர், இயேசு உன் வாசப்படியில் வந்து விட்டார், மனம் திரும்பு. அடுத்த ஒரு காரியம் அந்த நீதிமான் நடக்க பாருங்க. அப்ப நீதிமான் ஜெபிப்பான். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும், நீதிமான் ஜெபிப்பான். சங்கீதம் முப்பத்தி ஒன்பது பன்னிரெண்டு சொல்லுது, கர்த்தாவே என் ஜெபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு செவி கொடும், என் கண்ணிற்கு மௌனமாய் இராதையும். அவருடைய சத்தம் ஜெபிக்கிற அவங்களுக்கு ஒரு மாற்றம் வரும். கர்த்தாவே என் ஜெபத்தை கேட்டருளும். நீதிமான் ஜெபிக்க ஆரம்பிப்பான். நீதிமான் தேவனை துதிக்க ஆரம்பிப்பான். நீதிமான் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தாங்கி கொள்ள பலன் கொடுப்பான். அப்ப அந்த நீதிமான் அவன் சொல்றான், கர்த்தாவே என் ஜெபத்தை கேட்டருளும். நல்லா புரிந்து கொள்ளும், ஜெபம், நீ நீதிமானா இருப்பேன்னு ஜெபத்தை விட்டு நீ போகவே மாட்டாய். நீ ஒரு நாள் ஜெபம் பண்ணாம இருந்தாலும் ஏதோ பறி கொடுத்த மாதிரி இருக்கும். அப்ப ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மேன்மையை கொண்டு வரும். ஜெபம்தான் நம்முடைய வாழ்க்கையில மேன்மையை கொண்டு வரும். ஜெபிக்கிற மனுஷனை ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள். ஜெபிக்கிற மனுஷனை தேவன் ஏற்றுக்கொள்வார். அப்ப ஜெபம் ஒரு நாள் பாருங்கள், எங்கள் ஊரில் வச்சு, எனக்கு அது மறக்க முடியாது. எங்கள் ஊரே திரண்டு நிற்கிறாங்க மத்தியானம். எதுக்கு? எங்களை அடிக்கிறதுக்கு. ஆயிடுச்சு, காலி பண்ணிடணும், ஏன்னா இயேசுவை ஏற்றுக்கொண்டனால. எல்லாம் குடி குடிச்சு நிற்கிறாங்க. எங்களை கெட்ட வார்த்தை விட்டு பேசுகிறான், வா போ அந்த மாதிரிலாம் ரொம்ப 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 ரொம்பன்னா ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறாங்க. அப்போ போகிறோம், என்ன என்ன எங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் பிரச்சனை. எங்கள் அம்மா ஒரு கெட்ட வார்த்தை பேசுகிறான், எங்கள் அப்பாவை கெட்ட வார்த்தை பேசுகிறான். எதுக்கு பேசுகிறான்னு தெரில. ஏதோ அவனை வந்து ஏதோ ஒரு காரியம் செய்யணும்னு சொல்லி ரொம்ப எங்களுக்கு விரோதமாக எழும்புனான். நாங்கள் பயப்படலை, எனக்கு தெரிஞ்சு ஜெபம் பண்ணுவோம். அடித்தாங்க, நிந்திச்சாங்க, பேசுனாங்க, ஊரே திரண்டுச்சு. இங்கே இயேசு பற்றி சொல்லக்கூடாதுன்னு திரண்டாங்க. என்னத்தை எடுத்துட்டாங்க? சொன்னவன் எல்லாம் காலி, அடித்தவன் காலி, விரோதமாக எழும்புனவன் காலி, ரகசியமாய் போராட்டம் பண்ண அத்தனை பேரையும் கர்த்தர் அமைதியாக குறைச்சிட்டாரு. நாங்கள் நல்லா இருக்கிறோம். நாங்கள் யாருன்னு யாருக்கும் அவமானம், யாருக்கும் விரோதமாக செயல்படலை, யாருக்கு விரோதம் நாங்கள் நிந்திக்கலை. ஆனால் ஏன் எங்களை கர்த்தர் எங்களை ஆசீர்வாதத்திற்கு காரணம்னா, நாங்கள் நீதிமானாக இருந்தோம். ஒரு நீதிமான் நிமித்தம் கர்த்தர் பாதுகாத்தார். அப்போ நல்லா புரிஞ்சு கொள்ள வேண்டும். நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன், அவ்வளோதான். கர்த்தர் எல்லாமே சொல்லி மாற்றினார். நேரத்து நேரம் பேசுவாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கிறோம். எத்தனை தடவை போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கேன் தெரியுமா? அதை பற்றி கவலைப்படவே இல்லை. அதை குறித்து நான் திங்க் பண்ணவே இல்லை. ஏன்னா எனக்காக யுத்தம் பண்ணவர் ஒருவர் உண்டு. என்னுடைய வாழ்க்கை எனக்கு யுத்தம் பண்ண இயேசு உண்டு. அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இன்றைய வரை நான் அவரை தான் நம்பியிருக்கிறேன். எனக்காக ஒரு யுத்தம் பண்ணுவார், நான் நம்பியிருக்கிறேன். அவமானப்படுத்தினாங்க, நிந்திச்சாங்க, மூச்சையே காட்டல. கர்த்தர் பார்த்து கொள்வார். அப்போ தேவனுடைய பிள்ளைகள் நம் நீதிமானாய் வாழ்வது ரொம்ப முக்கியம். நான் நீதிமான் நான் நீதிமான் சொல்லிட்டு இருக்கும் அது அது மாத்திரமல்ல. நீங்கள் ஒயிட் அண்ட் ஒயிட்டு போட்டிருந்தா நீதிமான்னு நினைக்காதுங்க. மனிதன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தருடைய இருதயத்தை பார்க்கிறான். உங்களை இருதயத்தில் சுத்தமுள்ள இருதயமாக இருக்க வேண்டும். உங்கள் இருதயத்தில் நீதிமானுடைய இருதயமாக இருக்க வேண்டும். இன்றைக்கி எல்லாரும் ஒயிட் அண்ட் ஒயிட்டு போட்டோன்னா நாங்கள் பரிசுத்தமானு நினைக்கிறீங்க. அதெல்லாம் கிடையாது. நீங்கள் பழகி பாருங்க, உங்களுக்கு தெரியும். மனிதன் முகத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறான், ஆனால் தேவனோ தன் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறவர். அவ்வளவு ஒரு பிரச்சனைக்குள்ள நாங்கள் இருந்தோம். நீதிமான் அப்ப நீதிமான் ஜெபம் பண்ண ஆரம்பிப்பான். நீதிமான் சாதிக்கிறவனா மாறுவான். அதான் சங்கீதம் சொல்கிறது, சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ரெண்டு சொல்கிறது, எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாகிய தேவனாகிய உன்னதமான தேவ நோக்கி நான் கூப்பிடுவேன். அப்ப ஜெபம் உன்னதமான தேவ நோக்கி நம்ம கூப்பிட வேண்டும். எனக்காக அவர் யாவையும் செய்து முடிப்பாருங்க. இந்த இயேசு எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவர் தான் என்னை போஷிக்கிறார். எல்லாரும் ஒரு என்னை கேட்பாங்க, பிரதர் உங்களுக்கு மாதம் ஒரு ஐம்பதாயிரம் வருமா, ஒரு லட்சம் வருமா? என்னடா இப்படி கேட்குறீங்க அப்படிம்பேன். இல்லை, உங்கள் சட்டை அழுக்கு ஓட்ட மாட்டேங்குது, பைக்கில் தான் போகிறீங்க, அப்படி வாரீங்க, அங்கே போகிறீங்க, இங்கே வாரீங்க, என்ன நடக்குது? இவனை நோக்கம் என்னப்போ, இவனுடைய நல்ல பணம் இருக்கும். நான் உண்மை சொல்கிறேன், என் பேங்க் பேலன்ஸ்னாலும் தருகிறேன், ஜீரோ பேலன்ஸ் தான் இருக்கும். அண்ண அண்ணனோட தேவைகளை கர்த்தர் சந்திக்கிறார். நம்ம வாசித்தோம்னா, நீதிமான் சந்ததி ஒரு துணி அப்பத்துக்கு அலைந்து திரிவதில்லை. என் தேவையை அவர் சந்திக்கிறார். என்னுடைய வேலை அவருடைய ஊழியத்தை செய்கிற வேலை. நான் அவன் அந்த கரெக்டாக நான் அவருடைய ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்து கொண்டு இருப்பேன். பல நாட்களாக நான் அந்த டிவி நிகழ்ச்சிக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். ஆண்டவர் ஒரு சகோதரன் ஏற்படுத்தினார். அவன் மூலமாக தேவை சந்திக்கப்பட்டது, கொடுக்கிறார். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும், என் தேவன் எனக்கு யாவும் செய்து முடிப்பார். அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் எனக்குள்ள வரணும். ஆம் பிரியமானவர்களே, நீ எதை குறித்தும் கவலைப்படாத. அவன் தேவன் நம்மளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை அவர் கொண்டு வருகிறவர். அப்ப தேவனுடைய விரும்புகிற காரியம் நம்முடைய வாழ்க்கையில செயல்பட வேண்டும். தேவன் நம்மளை எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அந்த காரியத்திலும் உண்மை உத்தமமாக இருக்க வேண்டும். தேவன் நம்மளை கொண்டு என்ன காரியம் செய்ய சித்தமாக இருக்கிறாரோ அதுக்கு தன்னை அர்ப்பணிக்க வேண்டும். நீதிமான் முழுமையாக அர்ப்பணித்துருவான். நீதிமான் முழுமையாக தன்னை சரீரத்தை அர்ப்பணித்துருவான். ஏன்னா அவர்தான் அவனுடைய பாவத்தை மன்னித்தவர், அவர்தான் அவனை சுகமாக்கினவர். என்னை கொன்று போட்டால் ஒழிய நான் அவரை விட்டு வரமாட்டேன். ஆம் பிரியமானவர்களே, என் தெய்வம் எவ்வளோ பெரியவர் தெரியுமா? எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறார். எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர். அவர் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார். அப்ப நீதிமான் ஜெபத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பான். ஆண்டவர் சீசர்களை அழைத்து அவர் சொன்ன ஒரு காரியம், நீங்க உலகம் எங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவிங்க, வியாதிகளை சுகமாக்குங்க, கண்ணீரை தொடங்க. சீசர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த கட்டளை அதை செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்போஸ்தலர் நாட்களில் பலத்த அற்புத அடையாளங்கள்.
பலத்த அற்புதங்கள். சப்பானி நடந்தான், ஊமையன் பேசுனான், பட்டணமே மிகுந்த சந்தோஷம் அடைந்தது, பட்டணமே மிகுந்த வல்லமைக்குள் வந்தது. அவங்க சொல்ல அப்போஸ்தலர் சொல்லப்பட்ட அத்தனை காரியத்தை கேட்டு நடந்தாங்க. அதனால பெரிய மாற்றம். ஏன் இன்னைக்கு ஆண்டவர் செய்ய முடியல? இன்னைக்கு நீதிமான் தேசத்துல இல்லை. அங்கங்கே ஒவ்வொரு நீதிமான் இருந்தாலும் அவங்க உலகம் நம்ம பாதுகா நம்ம பாதுகாக்கப்படுகிறோம். இன்னைக்கு என்ன, பணம் சம்பாத்தியம் பண்ணணும், வீடை கட்டணும், காரை வாங்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், நம்முடைய திட்டமாக இருக்கிறது. நாளைக்கு என்ன செய்யணும்? ஆண்டவர் நம்முடைய ஜனத்துக்கு என்ன பேச போகிறாருன்னு சொல்லி காத்திருந்து ஜெபம் பண்ணி வேத வசனத்தை எடுத்து போதித்து அந்த மக்களுக்கு நம்ம கொடுக்கும்போது சபைகள் ஆத்துமாக்கள் பெருகும். ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, முப்பது ஆத்துமா இருந்தால் போதும், எனக்கு மனசு வேதனை. அப்போ உங்களுடைய தரிசனம் எப்படி இருக்குது? குறைய இருந்தால் போதும். என் தேசம் எவ்வளவோ பெரிய தேசம், என் தேசத்துல ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜனத்துக்காக நீ ஜெபிக்கிறாயா? என் சகோதரனே, என் சகோதரியே, உன் ஜனத்துக்காக நீ ஜெபிக்கிறாயா? உன் ஜனம் பாவத்தில் நிரம்பியிருக்கிறது, உன் ஜனம் கஷ்டத்தில் நிரம்பியிருக்கிறார்கள், உன் ஜனம் விபச்சாரத்தில் வேசி அலைந்து கொண்டிருக்கிறார்கள், உன் ஜனம் என்ன நோக்கத்தோடு போய் கொண்டிருக்கிறார்கள். இயேசுவே என் ஜனத்தை ரட்சியும் என்று சொல்லுவை சொல்லி ஜெபிப்பதற்கு உனக்கு நேரம் இல்லையே. அந்த ஆத்துமாக்களை விடுவிப்பதற்கு உனக்கு நேரம் இல்லையே. அந்த ஆத்துமாக்களுக்கு ஜெபிப்பதற்கு உனக்கு நேரம் இல்லையே. அந்த ஆத்துமா நரகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, அந்த குடும்பம் நரகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. கணவன் மனைவி சர்ச்சுக்கு வர்றாங்க, கணவன் வரலையே, அது நம்மளுக்கு தெரியலையே. ஏன் இந்த குடும்பம் ரட்சிக்கப்பட மாட்டேங்குது? அந்த குடும்பத்துக்கு நம்ம என்ன செய்கிறோம்? ஆண்டவர் வரும்போது ஒரு நாள் கேட்பார். கணவன் வந்தா மனைவி வரல, மனைவி கணவன் ஏன் வரல, நீ சந்திச்சாயா, ஜெபம் பண்ணையான்னு கேட்பார். ஆம் பிரியமானவர்களே, என் ஜனம் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நீதிமான் நிமித்தம் தேவன் தேசத்தை அழிக்காதபடி எதிர்பார்க்கிறார். ஒரு நீதிமான் இருந்தா போதும், என் தேசம் பாதுகாக்கப்படும். துன்மார்க்குடைய கைகளில் தேசத்தை விட்டு பிடுங்கி தருவார். நீதிமான் தேசத்தை ஆளும்போது மகிழ்ச்சி உண்டாகும். நீதிமான் தேசத்திலே கால் ஊன்றும் போது அந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படும். நாம் ஜெபிக்க மறந்துட்டோம்.
பயப்படாதுங்க. நம்ம இனிமே ஜெபிக்க ஆரம்பிப்போம். ஆண்டவர் சமூகத்தில் தகப்பனே, நம்ம ஜெபம் பண்ணலாமா? தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி செலுத்துகிறோமப்பா. வானத்தையும் பூமியை உண்டாக்குன கர்த்தர் நீர் அல்லவா சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆண்டவரே, ஆண்டவரே, நீதிமானுக்கு துன்பம் அநேக துன்பம் வரும்பா. எவ்வளோ துன்பம் வந்தாலும் கர்த்தர் நீதிமானை அந்த துன்பத்தின் நின்று அவனை விடுவிப்பீங்கப்பா. நான் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். என் தேசத்துக்காண்டி ஜெபிக்கிறேன். என் இந்தியா தேசத்தின் மக்களுக்காண்டி ஜெபிக்கிறேன். ஒரு நீதிமான் என் தேசத்தில் எழும்பட்டும். ஒரு நீதிமான் என் ஜனத்துக்காக ஜெபிக்கட்டும். இரவும் பகலும் ஜெபிக்கட்டும் அப்பா. ஜெபிக்கிற நீதிமானை கர்த்தர் எழுப்ப முடியாது ஜெபிக்கிறேன் சுவாமி, எழுப்ப முடியாது ஜெபிக்கிறேன், எழுப்ப முடியாது ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. எழுப்பும், எழுப்பும், எழுப்பும். சபைகள் எழும்பட்டும், ஊழியங்கள் பெருகட்டும், சுவிசேஷம் அறிவிக்கப்படட்டும். ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொருவருக்காண்டி ஜெபிக்கிறேன்ப்பா. என்னென்ன வியாதியோடு இருக்கிறாங்களோ நான் இயேசுவின் நாமத்தினால வியாதிகளை சுகமாக்குங்கப்பா. முதலாக நான் ஜெபிக்க போகிறேன். ஆண்டவரே, பிசாசின் பிள்ளை ஜனங்களை விடுவிங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இப்பொழுது யார் யார் பிசாசு பிடியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ, இரவு நேரத்தை தூங்க விடாதபடி போராடி கொண்டிருக்காங்களோ அவங்கள தொடுங்க. ஆண்டவரை, மருத்துவமனைக்கு வீட்டுக்கு அலைந்து கொண்டிருக்கிற அவரை தொடுங்கப்பா. கிட்னியை தொடுங்க. குழந்தை பாக்கியில் குழந்தை பாக்கியத்தை கொடுங்கப்பா. ஒரு அற்புதம் நடக்கட்டும், ஒரு அற்புதம் நடக்கட்டும். உம்முடைய சுகமளிக்க வல்லமை இறங்கட்டும் சுவாமி. உம்முடைய சுகமளிக்க வல்லமை இறங்கட்டும். உம்முடைய சுகமளிக்க வல்லமை இறங்கட்டும். தொடுவீராக இயேசுவின் நாமத்தினாலே. அநேக குடும்பங்களுக்குள்ள அவருடைய சுகமளிக்கு வல்லமை இறங்கி வருகிறது. அவருடைய சுகமளிக்கு வல்லமை இறங்கி வருகிறது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சுகமளிக்கு வல்லமை ஒவ்வொரு குடும்பத்தில் இறங்கட்டும். என்னென்ன பலவீனத்தோடு இருக்கிறார்களோ அத்தனை பலவீனங்கள் மறையட்டும். ஆண்டவருடைய கால்களில் காணப்பட பிரச்சனைகள் மறையட்டும். சரீரத்தில் காணப்படுற பிரச்சனைகள் மற மறையட்டும். தொண்டை பகுதியில் காணப்படுற பிரச்சனைகள் மறையட்டும். என் அன்பு சகோதரி, உன் தொண்டை கர்த்தர் தொடுகிறார் இயேசுவின் நாமத்தினாலே. தைராய்டு கட்டிகள் மறையட்டும். என்னென்ன வியாதியோடு உம்முடைய பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அத்தனை வியாதிகளை சுகமடையட்டும் அப்பா. அத்தனை காரிய அற்புதம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அத்தனை அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. அவங்கள விடுவிங்க, அவங்களை ஆசீர்வதிங்க, அவங்களை பாதுகாத்து கொள்ளுங்க.
நன்மை பெருகட்டும், நன்மை பெருகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதே உங்க இரத்தத்தின் வல்லமை ஒவ்வொரு வீடுகளுக்குள்ள இறங்கட்டும் அப்பா, ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள இறங்கட்டும். தெய்வனே, இது இறங்கும்படி நான் ஜெபிக்கிறேன், நீர் இறங்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தில் காணப்படுற போராட்டங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மறைவதாக, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மறைவதாக. குடும்பத்தில் காணப்படுற வியாதிகள், வறுமைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் இயேசுவின் நாமத்தில் மறைவதாக. ஆண்டவர், இப்பொழுது ஒரு சகோதரன் தன் ஆண்டவர் வயிற்று பையில் இருக்கிற குடலுக்காண்டி ஜெபிக்கிறீங்க. டாக்டர் சொல்லிவிட்டார், உன் குடல் ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி ஜெபிக்கிறீங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தர் ஆப்ரேஷன் இல்லாதபடி உனக்கு சுகம் கொடுக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுது அநேக குடும்பம் அபிஷேகம் இறங்கி வருகிறது. அபிஷேகத்துக்காண்டி ஒரு சகோதரி ஜெபிக்கிறீங்க, உங்கள் பிள்ளைக்கும் சேர்த்து ஜெபிக்கிறீங்கள். ஆண்டவர் தொடுகிறார். Thank you Lord, உமக்கு நன்றி. எல்லா கட்டுகளும் உடையட்டும், எல்லா பிசாசுடைய வல்லமை உடையட்டும், எல்லா மாந்திரிக வல்லமை உடையட்டும், எல்லா பில்லி சூன்ய வல்லமை உடையட்டும், வியாதிகள் மறையட்டும், தீமைகள் விலகட்டும், அசுத்த ஆவிகள் தீமை விலகட்டும், அசுத்தாவி கொன்ற போராட்டங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். இப்பொழுது தேவனுடைய வல்லமை இறங்கும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா, இறங்கும்படியா ஜெபிக்கிறேன். தொடும் ஒவ்வொருவரையும் தொடுங்க ஆண்டவரே, நீங்க தொட்டு சுகமாக்குங்க, ஆசீர்வதிங்க, உங்க நாமம் மையப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு நான் விசுவாசிக்கிறேன். இது மூலமாக நீங்கள் பெற்ற நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு மொபைல் நம்பர் கொடுக்கப்படும். இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் அதை நிச்சயம் தொடர்பு கொண்டு ஜெபிக்கலாம். ஆமென்.